மக எ நிகளா கொரணி எங்க கண்ட கொரோனாண்டு யான பண்டிகேன சிர் ரட பாய்க நீர் மாய்த்த வண்ட் மூடி கண்டத ஜண்டெல்லா தீலா நம்ம பொக்க நன் மன்னோட பாய்க நீர் மாய்த்த வண்டே அய் பண்டே பெண் பூன்கலி பக்கன்கண்ட ஐட்டலு எங்கனா கங்கு கங்கு மாத்தியே சையார் ஈஞ்சு குட் ஐத்து ಅವು ಒಂದು ನಿನ್ನ ನಾವು ಅಂದು ಅದು ಆ ಒಂದು ಆ ಗುಡ್ಡಿ ಹಂಗಿದ್ದ ಈ ನಿನ್ನ ರಬ್ಬರ ಗಿಬ್ಬರ ಮಾತದೇ ಏನು ಕಂಡು ಎತ್ತ ಬೊಡ್ಸು ಬೊರ್ಲೂ ದಜ್ಜಿ ಹಣ ಇತ್ತಿನ ಎತ್ತು ಬೊರ್ಲು ದಜ್ಜಿ ಹಣ ಒಂಜಿ ಒಂಜಿ ಒಂಜ್ ಪುಲ್ಲಿ ಲೆಕ್ಕ ಆಡ್ಲಿ ಒಂ ಪುನರ್ ಫುಲ್ ಇತ್ತಿನ ನಮ್ಮ ಕೆತ್ತ ಪುಲ್ ಇತ್ತಿನ ಜಾರಿಗೆ ಇತ್ತೀ ಅಂಬಾಡಿನ புடெல்லாம் கடத்தர் புரியல் கட் தார் நிகழ அங்க புலி சிக்கல்க நிக்கலகு கொஞ்சம் புன்கேத மாற இத்தினே நிக்கலா திகழகுற நிக்கன திகாரா கொஞ்சம் கண்டது இத்தின மாத்தா நிக்கன அங்காடிதான் இட்டு இசல பூரா கொனத்தது நிக்கலு கொஞ்சம் கொஞ்சம் மீன் மாத்தா நெத்த மீன் இத்து சமுதிர மீன் எப்போ கொஞ்சம் கிஜான் மொரண்ட பால முகடு புரியோல் ஒன்று தீகொந்துடா

அது போறேன் அது எனக்கு ஈசவாயிதுன்னு போடேந்து இப்ப பண்ண ஈசவா தந்து வயது ஈசவாத்தனந்து போய் ஈசவா தொந்து வத்தி நான் அனுப்புனோம் நங்கு நானே ஒன்ஜி ஒன்னாசிக்கு கண்டுக்காயா அத்தியத காயா பூம்பேன்னா கே கண்டை நான் கேரங்கா மர கேரங்க மொக்கில ஜப்புண்டா முக்கிலகு முக்கில புர அங்காடிதான் டொமோட்டை ஆகும் மக்களகு மாஞ்சி பல்லியர் மீன் ஆடும் பாசை கட்டி நக்களுக்கு ಆ ಮತ್ತೆ ಇಸಬಾಡಿನ ಇಂಜೆಕ್ಷನ್ ಕೊಡಿನ ಮೀನು ಇಂದು ಕೋರಿ ಮಾತಾ ತಿನ್ನ ನಂಡ ಬೊಕ್ಕ ಮೊಕ್ಕಲಿಗೆ ಸಿಕ್ಕ ಸಂಕಟ ಬರಂದಯ ಎಂಕಿತ್ತೆ ಎಣತ್ತೊರಂಬೈ ವರ್ಷ ಯಾಂಬ್ಯಾ ಎಂಪತ್ತೊರಂಬ ವರ್ಷ ಉಡ್ಲ ಯಂಚ ಲಟ್ಟ ಎಂಕುಲು ಬಜಲು ಬಣ್ಣಂಗಾಯಿ ತಿಂತಿನ ಮಕ್ಕಳ ಕೂಡ ಡಲ್ಸು ಕಿ ಡಲ್ಸು ತಿಂತಿನ ಹತ್ತಿ ಬಕೆಟ್ಟಿನ ಹಕ್ಕಲು ಮಕ್ಕಳು ಎಂಚಿನ ಎಂಚಿನ ಮೊಕ್ಕಲು ನಾವಸ್ತೆ ಎಂಚಿನ ಕತ್ತೆ ಅಂದು ஆஹ் ஏத்து சோக ஜீவனியா ஏத்து மரக்குள் ஏத்து நின் தினியர் ஒன்ஜி சிக்கு சங்கட பார்த்திங்க போயர் அடேகு இடே ஆஸ்பத்திரி போயர் ஒன் பங்கர் தப்பு முடித தண்ட குணாந்திர இத்தினா பூராடித்தார மக நிக்கலாடித்தார